நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அஞ்சலிக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்து வந்துன்னு இருக்குங்க. அஞ்சலி இதுலேருந்து எப்படி தப்பிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒன்றுமே புரியலைங்க. என்னடா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம கார்த்தி இருக்கான்ல, அவன் இருந்து நம்ம இலக்கியா சொன்னதை உக்காந்து நூறு டைம் மேலே யோசிச்சு பார்த்துட்டான். கரெக்டாக அவன் வயிற்றுல குழந்தையே இல்லை குழந்தையே இல்லை. அதுக்கேற்ற மாதிரி அஞ்சலி நிறைய டைம் யோசிச்சு பார்த்துட்டான். அஞ்சலி வயிற்றை காட்டு, நான் வரணும் அப்படின்னு ஹாஸ்பிட்டலுக்கு நான் ஸ்கேன் பண்ண போகிறல, நானும் வரேன் குழந்தைய பார்க்கறதுக்கு. அதெல்லாம் அலோடு இல்லை, பாய்ஸ் எல்லாம் அலோடு இல்லை, எல்லாத்துலேயுமே இது மாதிரி பண்ணுறாங்க. ஆனால் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே என்னப்பா பேசின்னு இருக்க, எல்லா ஹாஸ்பிட்டலையும் புருஷனை உள்ள விடாமல் எப்படிப்பா நடக்குது, கரெக்டாக ஒரு பொண்டாட்டியை பார்க்கறதுக்கு புருஷனுக்கு உரிமை இல்லையா அந்த வயிற்றுல இருக்கிற குழந்தைய பார்க்கறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஒரு பக்கம் கேட்குறாங்க. அதெல்லாம் கேட்டதை ஒரு இவருக்கு ஒரு சந்தேகம் வந்துடுது. உடனே இவங்க வந்து இதுக்கு முன்னாடியே ஒரு டாக்டர் கிட்ட கூட்டின்னு போயிருக்காங்க. அந்த டாக்டர் கிட்ட என்ன சொல்லியிருக்காங்க, கரெக்டாக இந்த டாக்டர் எனக்கு வேணாம், நான் போகிற டாக்டர் தான் வேணும், அடம் முடிச்சு வேற டா கரெக்டாக அதே டாக்டருக்கு தான் கூட்டின்னு போயிருக்காங்க. இதில் ஏதோ ஒரு சதி வேலை நடந்திருக்காட்டுங்குதே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு, சரி ஓகே ஒரு டைம் செக் பண்ணி தான் பார்த்துருவோமே, யார் மேலே தப்பு இருக்குன்னு சொல்லிட்டு தெரிய வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதுசாக ஒரு டாக்டர், நேர்மையான டாக்டரை தேடி போகிறாங்க. போயிட்டு டாக்டரை கூட்டின்னு போலீஸோடவே போகிறாங்க. போயிட்டு அஞ்சலியை செக்அப் பண்ணலான்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போகிறாங்க. அஞ்சலி அந்த சமயம்னு பார்த்து கரெக்டாக ரூமில் இருக்கா. கரெக்டாக அஞ்சலி அஞ்சலின்னு சொல்லிட்டு கூப்பிட அஞ்சலி வந்து நான் அப்படியே குடு குடுன்னு நார்மலாக கேஷில் ஓடி வரா. அப்படியே டிங்கு டிங்குன்னு எகேன்னு ஏழு மாதம் ஆகுதுன்னு சொல்லிட்டு டாக்டர் கிட்ட சொல்லி வச்சிருக்கா. அவள் வயிற்றுல இருக்கிற இது எதுவுமே அந்த மாதிரி எல்லாம் தெரியலைங்க. நார்மலாக எகிர் குச்சி தான் ஓடி வரா. அவளை பார்த்ததும் அப்படியே நார்மலாக நடந்து வரா. அதை பார்த்து டாக்டர் வந்து கன்ஃபார்மே பண்ணிடுறாங்க, இவ வயிற்றுல குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு. உடனே கார்த்தியை கூப்பிட்டு, கார்த்தி ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சொல்கிறேன், வயிற்றுல குழந்தையே இல்லை, குழந்தைக்கிற எந்த பொண்ணாலையும் இந்த மாதிரி எல்லாம் பண்ண முடியாது. அது மட்டும் இல்லாமல் வயிற்றை பார்த்தாவே எனக்கு நல்லாவே தெரியுது, ஏழு மாதம், அதுவும் ட்வின்ஸு, அதுவும் நார்மலாக ஒரு குழந்தை இல்லை ட்வின்ஸு, ஒரு குழந்தைனாவே வயிறு இவ்வளோ சின்னதாக இருக்காது. இதில் ஏதோ ஒரு உள்கோ இருக்கும் இருக்குன்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஒரு வேளை அவள் வயிற்றுல நீர் கட்டி அந்த மாதிரி எதனா இருந்தால் கூட அவளுக்கு வயிறு வீக்கம் அந்த மாதிரி தும்சமாக இருக்கிறதுனால கூட. ஆனால் இத்தனை டாக்டர் எப்படி இவளுக்கு ரிப்போர்ட் கொடுத்தாங்க, சரி நான் ஓகே செக் பண்ணி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவளை கரெக்டாக செக் பண்ணுறதுக்கு கார்த்தியும் உள்ளே கூட்டின்னு போகிறாங்க. ஏன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கார்த்தி அப்பயே சொல்லிட்டார் ரூல்ஸு, நானும் உள்ளே வருவேன், ஏன்னா இதுக்கு முன்னாடி எல்லாம் உள்ளே போகிறவங்க எல்லாமே வெளியே வரும்போது நார்மலாக இந்த மாதிரி தான் சொல்கிறாங்க, அதனால் இருக்குன்னு சொல்லிட்டு நாமளும் உள்ளே போகலாம்னு சொல்லிட்டு உள்ளே போனால் பேரமும் பேச முடியல, எதுவும் பேச முடியல. உடனே கார்த்தி கல்ல விழுந்துடுறா. செக் பண்ணுறதுக்கு முன்னாடியே கார்த்தியை நான் மன்னிச்சிருங்க, என் வயிற்றுல குழந்தை இல்லை தான், அதை நிரூபிக்க தான் இலக்கியம் எவ்வளோ போராடினா அந்த போராட்டத்தில் தான் நான் எனக்கு வேறு வழி தெரியல, எங்கே நிரூபித்து நீங்கள் என்னை விட்டு பிரிஞ்சிருவீங்களோ, என்னால் குழந்தைய பெற்றுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லிட்டாங்க. இது தெரிஞ்சால் எல்லாரும் என்னை வெறுத்துருவீங்க ஒதுக்கிறீங்கன்னு சொல்லிட்டு தான் நான் எப்படியாவது இந்த உண்மையை உங்ககிட்ட சொல்லலான்னு இருந்தேன். ஆனால் சொல்லவும் முடியல, மெல்லவும் முடியல. அதனால தான் வேறு வழி தெரியாமல் இத்தனை நாள் நான் நடிச்சுன்னு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் ஏன்டி இவ்வளோ கேவலமான இந்த மாதிரி பச்சையான வேலை யாரால செய்ய முடியும் சொல்லி பார்க்கலாம், எப்படி என்கிட்ட இந்த மாதிரி உனக்கு பொய் சொல்ல மனசு வந்துச்சு, என்னை பார்த்தா உனக்கு அப்படி தெரியுதா, இழிச்சு வாய மாதிரி தெரியுதா, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மனுஷன் வர மாதிரி பேசுகிறாங்க. உடனே அஞ்சலி இருந்து என்ன கார்த்தி உங்கள் பாட்டுக்கு பேசின்னு போயினே இருக்கீங்க, நான் சொல்கிறத ஒரு நிமிஷம் கூட கேட்கவே மாட்டீங்களா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஏய் நீ பேசவே பேசாத, உன்னை நான் பேசுறதுக்கு உனக்கு பர்மிஷனே கொடுக்கல, நீ வாயவே திறக்காத, வாயை அடிச்சு அடிச்சு உடச்சி போடுவான், கம்முன்னு நின்னுரு, நான் என்ன சொல்கிறேனோ அதை மட்டும் கேளு அப்படின்னு சொல்லிட்டு இப்போவே அண்ணியை நீ ரிலீஸ் பண்ணணும், இல்லை மவளை உன்னை அவ்வளோதான் இப்படி அவ்வளோதான் ஜாக்கிரதை அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டி விட்டுறா. உடனே அஞ்சலி வேறு வழி இல்லாமல் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியாமல் குழப்பத்தில் குழம்பி போயிட்டு சரி ஓகே வேறு வழி இல்லை, இப்போதைக்கு நம்ம அவளை ரிலீஸ் பண்ணுற மாதிரி ரிலீஸ் பண்ணி அவளை வச்சு நம்ம கார்த்திகோட ஒன்று சேர்ந்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கெட்ச் போட ஆரம்பிக்கிறேன். அந்த ஸ்கெட்சில் யார் ஜெயிக்க போகிறாங்கன்னு பொறுத்து இருந்து பார்க்கலாம். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.